ஒரு ஆவர்த்தனை ஃபஸ்ட்டு இப்போ ஒரு ஆவர்த்தனை தான் சொல்கிறேன் வீடியோ. அதில் பஞ்சநடை, அடுத்தது ரெண்டு ஆவர்த்தனை, அடுத்தது மூணு ஆவர்த்தனை. இந்த மூணு ஆவர்த்தனை வரையும் இப்போ இதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதேமாரி மேலும் வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, போடுறேன், பார்த்துங்க. ஃபஸ்ட்டு ஆறு கண்டம், அந்த சாரி, நாலு சதுசரம். அந்த நாலு சதுசரம் தான் ஆறு கண்டமாக சொல்கிறேன், பார்த்துங்க. தட்டு திட்டு கிக்கு டக்கு தட்டிக்கு டக்கும் தட்டிக்கு டக்கும் தட்டிக்கு டக்கும் திட்டு கிக்கு டக்கு தங்கு தத்தி டக்கும் தத்தி டக்கும் தத்தி டக்கும் கிக்கு டக்கு தங்கு தத்தி டக்கும் தத்தி டக்கும் தத்தி டக்கும் தங்கு தட்டி டக்கும் தட்டி டக்கும் தட்டி டக்கும் தட்டி டக்கும் தட்டி டக்கும் தட்டி டக்கும் தட்டி டக்கும்.
இப்படி கேட்குறான்.
இது ஒரு ஆவர்த்தனை பஞ்சநடை. அடுத்தது இதிலே ஒரு ஆவர்த்தனையே இந்த கும்மு இல்லாமல் அப்படி அந்த கும்முக்கு முன்னாடி விட்டு அது ஒரு அதுவும் ஒரு ஆவர்த்தனை. இப்போ அதையும் சொல்கிறேன். கும் தட் திட்டு கிக்கு டக் தத்துங் தட்டு டக்கு தட்டு டக்கு தட்டு டக்கு தும் திட்டு கிக்கு டக் தத்துங் தட்டி டக்கு தட்டி டக்கு தட்டி டக்கு தும் கிக்கு டக் தத்துங் தட்டி டக்கு தட்டி டக்கு தட்டி டக்கு தும் டக் தத்துங் தட்டி டக்கு தட்டி டக்கு தட்டி டக்கு தும் தும் தட்டி டக்கு தட்டி டக்கு தட்டி டக்கு. ஓகே, புரிஞ்சுதா? அடுத்தது ரெண்டு ஆவர்த்தனைக்கு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ரெண்டு ஆவர்த்தனை, இப்போ ரெண்டு ஆவர்த்தனை போடுவேன், சொல்கிறேன் பார்த்துங்க. தட்டு தக்கு தக்க ஜின் தி தக்கு தக்க ஜின் தக்கு தக்க ஜின் தக்கு தக்கு டக் தத்தம் தட்டு டக்கு தும் தட்டு டக்கு தும் தட்டு டக்கு தட்டி டக்கு தக்க ஜின் தி டக்கு தக்க ஜின் டக்கு தக்க ஜின் தும் த தி கி டக் தத்தம் தட்டி டக்கு தும் தட்டி டக்கு தும் தட்டி டக்கு தி தக்க ஜின் தி தக்க தி தக்க ஜின் தி தக்க ஜின் தக்க ஜின் த கொன் த தி க ட தத்தம் த தி க டக்கு தும் த தி க டக்கு தும் த தி க டக்கு தும். எல்லாமே மிஸ்ர வரி மிஸ்ர வரி மூணு சொல்லிடுறேன். பஞ்ச நட போடுவேன், ஆனால் மிஸ்ர வரி சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்தது மூணாவது. ஓகே, சொல்லுமா? அடுத்தது மூணாவது நீங்கள் சொல்கிறேன், பார்த்துங்க.
மூணு ஆவர்த்தி எப்படி ஆசனா, 6 கண்டம், அந்த 6 சங்கீர்ணம், இடையில 5 கார்வல், 5 5 10 கார்வல், 2 கண்டம் அதை வச்சுக்கிறோம். பார்த்துங்க. தற்றைக்கு டக்கு தான் தற்றைக்கு டக்கு தற்றைக்கு டக்கு தான் தற்றைக்கு டக்கு தற்றைக்கு டக்கு தற்றைக்கு டக்கு தக்கி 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 டக்கு தற்றைக்கு டக்கு தத்தி டக்கு தான் தத்தி டக்கு தத்தி டக்கு தான் கெட்ட தத்தி டக்கு தத்தி டக்கு தத்தி டக்கு தி டக்கு தற்றி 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 டக்கு டக்கு தற்றி டக்கு கெட்ட தக்கு தற்றி டக்கு தக்கு தற்றி டக்கு தான் தக்கிட்ட தக்கு தற்றி டக்கு தக்கு தற்றி டக்கு தக்கு தற்றி டக்கு தத்தி டக்கு தத்தி டக்கு தத்தி டக்கு தத்தி டக்கு தத்தி டக்கு தக்கு சிட்டு தச்சு. அடுத்தது இதுலேயே எப்படின்னா அது திசரம் பண்ணுற மாதிரி 4 ஆவர்த்தனை, 4 ஆவர்த்தனை அது சொல்கிறேன் பார்த்துங்க. ஆசை இப்போ லாஸ்ட்டில் வந்து 10 கண்டம் வரும், 10 சங்கீர்ணம், 10 சங்கீர்ணம் வரும். நான் சொல்லிடுறேன் பாருங்க. கெட்டக்கும் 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 தக்கெட்டக்கும் தற்றை கெட்டக்கும் தக்கெட்டக்கும் தற்றை கெட்டக்கும் தக்கெட்டக்கும் தற்றை கெட்டக்கும் தக்கெட்டக்கும் தற்றை தக்கெட்டக்கும் தற்றை கெட்டக்கும் தக்கெட்டக்கும் தற்றை கெட்டக்கும் தக்கெட்டக்கும் டக்கும் தக்கெட்டக்கும் தற்றை கெட்டக்கும் தக்கெட்டக்கும் தற்றை கெட்டக்கும் திக்கெட்டக்கும் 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 தித்தக்கும் தற்றை கெட்டக்கும் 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 தித்தக்கும் தற்றை. கொஞ்சம் போயிடுச்சு.
Okay.
கிட்டக்கும் தும் கிட்டக்கும் கிட்டக்கும் தும் கிட்டக்கும் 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 தக்கிட்டக்கும் தட்டை கிட்டக்கும் தும் தக்கிட்டக்கும் தட்டை கிட்டக்கும் தக்கிட்டக்கும் தட்டை கிட்டக்கும் தும் தக்கிட்டக்கும் தட்டை கிட்டக்கும் தக்கிட்டக்கும் தட்டை கிட்டக்கும் தக்கிட்டக்கும் தட்டை தக்கிட்டக்கும் தட்டை கிட்டக்கும் தக்கிட்டக்கும் தட்டை கிட்டக்கும் தக்கிட்டக்கும் தட்டை கிட்டக்கும் திக்கிட்டக்கும் தும் திக்கிட்டக்கும் திக்கிட்டக்கும் தும் திக்கிட்டக்கும் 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 தித்தக்கும் தட்டை கிட்டக்கும் தும் தித்தக்கும் தட்டை கிட்டக்கும் தித்தக்கும் தட்டை கிட்டக்கும் தும் தித்தக்கும் தட்டை கிட்டக்கும் தித்தக்கும் தட்டை கிட்டக்கும் தித்தக்கும் தட்டை கிட்டக்கும் தித்தக்கும் தட்டை கிட்டக்கும் தித்தக்கும் தட்டை தித்தக்கும் தட்டை கிட்டக்கும் தட்டை டக்கு தும் தட்டிக்கு டக்கு தட்டிக்கு டக்கு தும் தட்டிக்கு டக்கு தட்டிக்கு டக்கு தட்டிக்கு டக்கு தட்டிக்கு டக்கு தட்டிக்கு டக்கு தட்டிக்கு டக்கு தக்கு தட்டிக்கு டக்கு தும் தக்கு தட்டிக்கு டக்கு தக்கு தட்டிக்கு டக்கு தும் தக்கு தட்டிக்கு டக்கு தக்கு தட்டிக்கு டக்கு தக்கு தட்டிக்கு டக்கு தக்கு தட்டிக்கு டக்கு தட்டிக்கு டக்கு தக்கு தட்டிக்கு டக்கு.